நீங்க விருதுநகர் மாவட்டத்துல எந்த ஊரா இருந்தாலும் சரி, உங்க ஊர்லயே நல்ல ஜாப் ஆஃபர் கொடுக்கறாங்க. சிவகாசி, விருதுநகர், ஸ்ரீமி, ராஜபாளையம், அருப்புக்கோட்டை, காரியாபட்டி, சாத்தூர்னு நீங்க எந்த ஊரா இருந்தாலும் சரி, இந்த வேலைக்கு தாராளமா அப்ளை பண்ணலாம். இங்க உங்களுக்கு 20,000த்துல இருந்து 30,000 ரூபாய் வரை சம்பளமும் கொடுக்கறாங்க. இந்தியாவோட மோஸ்ட் லீடிங் பேங்கிங் அண்ட் பினான்ஸான SBI, HDFC bank, Hinduja finance and Bajaj பினான்ஸுக்கு team leader and collection எக்ஸிகியூட்டிவா work பண்ண முத்துசாமி கார்ப்பரேட் ரெக்கவரி ஏஜென்சில 20ல இருந்து 35 வயசு வரை உள்ள மேல் கேண்டிடேட்ஸ்க்கு ஜாப் ஆஃபர் போட்டிருக்காங்க.
நான் முத்துமணியன். நம்ம ஏஜென்சில வந்து டீம் லீடர் ஒர்க் பண்றேன். இங்க நல்ல சேலரி மட்டும் இல்லாம டிடிஎஸ் கிளைமிங் இருக்கு, இன்சூரன்ஸும் ப்ரொவைட் பண்றாங்க.
வணக்கம், நான் பழனிக்குமார். நம்ம ஏஜென்சில வந்து ஏரியா மேனேஜர் அங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நாங்க சாதாரணமா ஒரு கலெக்ஷன் ஸ்டாஃபா தான் ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணி கொஞ்ச நாளே வந்து டீம் லீடரா ப்ரொமோட் ஆனேன். டீம் லீடர் நான் ஷார்ட் பீரியட்லயே ஏரியா மேனேஜராகவும் நான் ப்ரொமோட் ஆயிட்டேன். நீங்களும் நம்ம ஏஜென்சில ஜாயின் பண்ணீங்கன்னா இதே மாதிரியே உங்களுக்கும் நல்ல growth இருக்கும்.
இங்க முக்கியமா டிஆர்ஏ கேண்டிடேட்ஸுக்கு முன்னுரிமையும் கொடுக்கறாங்க. இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ண ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு மார்னிங் 10 ஓ கிளாக்ல இருந்து ஈவினிங் 6 ஓ கிளாக் வரையும் கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை வேலை தேடிட்டு இருக்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க.